சிந்தனைக்காக சங்கீதம் 115:9 படிக்கலாம். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு, அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகவுமாயிருக்கிறார். இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று இஸ்ரவேல் யாரெண்டா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் தான் இஸ்ரவேலாக இருக்கிறோம். விசுவாசத்தினால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஆபிரகாமுக்கு தேவன் என்னென்ன வாக்குகளை பண்ணாரோ அந்த எல்லா வாக்கு தத்தத்தையும் விசுவாசத்தினால் நீங்களும் நானும் சுதந்திரித்து கொண்டு இருக்கிறோம். அப்படி சுதந்திரித்து இருக்கிற நீங்களும் நானும் தேவனுக்கு எப்படி என்றால் இஸ்ரவேலராக இருக்கிறோம், இஸ்ரவேலாக மாற்றப்பட்டிருக்கிறோம். எப்பொழுதென்றால் நீ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உன் பாவங்களையும் அக்கிரமங்களையும் எல்லாவற்றையும் அவருக்கு ஒப்பு கொடுத்து நீ பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்தானம் எடுத்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட உடனே நீ இஸ்ரவேலாகவும் தேவனுடைய பிள்ளையாகவும் மாறுகிறாய். அப்படி இருக்கிற நீ கர்த்தரை நம்பு என்று தேவன் சொல்லுகிறார். அந்த கர்த்தரை ஏன் நம்பணும்னா, உன்னை அற்புதமாக இருளின் வாழ்க்கையிலிருந்தும் பாவ வாழ்க்கையிலிருந்தும் அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்தும் மீட்டு கொண்டு வந்து உனக்குன்னு ஒரு அடையாளத்தை வைத்தார் அல்லவா? இஸ்ரவேலே என்று ஒரு அடையாளத்தை வைத்தார் அல்லவா? உனக்கென்று ஒரு நாமத்தை வைத்தார் அல்லவா? அவரை நம்பு என்று தேவன் சொல்லுகிறார். அவர் அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமா இருப்பார். யாருக்கு துணையும் யாருக்கு கேடகமா இருப்பார் என்றால் அவரை நம்புகிறவர் அனைவருக்கும். யார் அவரை நம்புவார்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களும் அவரின் இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள் தான் அவரை நம்புவார்கள். அப்படிதான் நீங்களும் நானும் அவரை நம்ப வேண்டும். அப்போ நம்பும் பொழுது அவர் உங்களுக்கும் எனக்கு எப்படி இருப்பார் என்றால் உங்களுக்கும் எனக்கும் துணையாக இருப்பார். பிரச்சனைகள் வரும் பொழுது, போராட்டங்கள் வரும்போது, உபத்திரவம் வரும்போது, சோதனைகள் வரும்போது, அது எல்லாவற்றிலிருந்து உன்னை மீட்டு எடுக்க உனக்கு துணையாக இருப்பார். எல்லா காரியத்திலையும் இருந்து ஜெயம் எடுக்க உனக்கு கேடகமாக, நம்பிக்கை என்னும் கேடகமாக உனக்கு அவர் இருப்பார். ஏனென்றால் நீ அவரை நம்பியிருக்கிறாய். ஏனென்றால் நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் இஸ்ரவேலராக மாற்றப்பட்டு இருப்பதினால், நீ இஸ்ரவேலாக மாற்றப்பட்டு இருப்பதினால் அந்த இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது அவர் உனக்கு துணையாகவும் அவர் உனக்கு கேடகமாகவும் என்றென்றும் இருப்பார். அதனால சோர்ந்து போகாதீங்க. பிரச்சனைகள் வரும்பொழுது உபத்திரவம் வரும்போது, சோதனைகள் வரும்போது, தனிமையான வாழ்க்கை வரும்போது, ஐயோ நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு அமையவே இல்லையே, நான் உண்மைதானே ஆராதித்தோம், ஆனா என் வாழ்க்கை இப்படி ஒன்றும் இல்லாமல் நாசமாக போய்கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி சோர்ந்து போகாதே, கண்ணீர் வடிக்காத. ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ கர்த்தரை நம்பு. இஸ்ரவேலே, நீ கர்த்தரை நம்பு. தனிமையா இருக்கும் பொழுது, கண்ணீர் வடிக்கும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, உபத்திரவம் வரும் பொழுது நீ கர்த்தரை நம்பு. அவர் உனக்கு துணையாகவும், நீ நம்பும் பொழுது அவர் உனக்கு கேடகமாகவும், நீ நம்பும் பொழுது அவர் உனக்கு துணையாகவும் மகா பெரிய பலனாகவும் இருந்து எல்லா பிரச்சனைகளில் இருந்து மீட்டு உன்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அப்பொழுது உன்னை கேவலமாக பேசினவர்கள், உன்னை நிந்தித்தவர்கள், உன்னை ஏளனம் பண்ணினவர்கள், உன்னை பரிகாசம் பண்ணினவர்கள் எல்லாருக்கும் முன்பதாக உன் தலை நிமிர்ந்து இருக்கும். அதனால சோர்ந்து போகாமல் உன் கர்த்தரை மேல் நம்பிக்கையாக உறுதியாக பற்றிக்கொள். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.